இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு பாவ நிவாரணம். இதற்கு ஆதாரமாக ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். பாவம் எல்லா விதங்களிலும் கொடூரமானது. பாவம் வாசற்படியிலேயே படுத்திருக்கும். பாவம் ஒரு மனுஷனை தொடர்ந்து பிடிக்கும். பாவம் ஒருவனுடைய எலும்புகளோடு கூட படுத்துக்கொள்ளும். ஒரு ராஜா யுத்தத்தில் வெற்றி பெற்று திரளானவர்களை கைதிகளாக்கி கொண்டு வீடு திரும்பினான். கைதிகளுக்கு விலங்கிட அவனிடத்தில் போதுமான விலங்குகள் இல்லை. சிறையில் போடுவதற்கும் போதிய சிறைச்சாலையும் இல்லை. ஒரு கொல்லன் ராஜாவிடம் ஓடி வந்து, நான் உங்களுக்கு வலுவான சிறைக்கூடத்தை அமைத்து தருகிறேன், எந்த விதத்திலும் உடைக்க முடியாத உறுதியான விலங்குகளையும் செய்து தருகிறேன் என்று சொல்லி அங்குள்ள சிறை கைதிகள் எல்லாருக்கும் பெரிய பெரிய விலங்குகளை செய்தான். அந்த விலங்குகளையும் சிறைச்சாலையையும் குறித்து கேள்விப்பட்ட அருகில் உள்ள நாட்டை ஆண்ட ராஜா ரகசியமாய் அந்த கொல்லனுக்கு செய்தி அனுப்பி, எங்கள் தேசத்திற்கு வர முடியுமா, இப்படிப்பட்ட விலங்குகளை செய்து தர முடியுமா என்று கேட்டார். ஆனால் இந்த செய்தி இங்குள்ள ராஜாவின் காதுகளுக்கு எட்டினது. அவர் உடனே அந்த கொல்லனை பிடித்து விலங்கிட்டு சிறையில் அடைத்து விட்டார். கொல்லன் மிக வலுவான விலங்குகளை கால்களிலும் கைகளிலும் போட்டுக்கொண்டு தவியாய் தவித்தான். ஐயோ, இது நான் செய்த விலங்குகள் அல்லவா? அதனுடைய சக்தியும் வலிமையும் எனக்கு தெரியுமே. இந்த விலங்குகளிலிருந்து இனி என்னால் தப்பவே முடியாதே. நான் இதை செய்யாமல் இருந்தால் எவ்வளவு நலமாய் இருந்திருக்கும் என்று புலம்பி அழுதான். வேதம் சொல்கிறது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பாவம் என்பது மனுக்குலத்தை ஆட்டி வைக்கும் ஒரு பயங்கரமான பிசாசின் வல்லமையாகும். பாவம் ஆட்டி வைப்பதுடன் அடிமைப்படுத்தியும் விடுகிறது. பாவத்தை குறித்து வேதம் திரும்ப திரும்ப எச்சரிக்கிறதை வாசித்து பாருங்கள். பாவம் அநேகருடைய கண்களில் இனிமையாய் காட்சியளிக்கிறது. உலக ஆசை இச்சைகள் மனுஷருடைய கண்களுக்கு இனிமையானவையாய் தோன்றி கவர்ந்திழுக்கின்றன. அந்த வஞ்சகத்தை சாதாரணமாய் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. சிரங்குள்ளவர்களின் கைகளை பாருங்கள். அவர்கள் அதை சொரியும் போது சற்று சுகமாய் தோன்றும். ஆனால் தொடர்ந்து சொரிந்து கொண்டே இருந்தால் அது ரணமாகிவிடும். பாவமும் இதே போலத்தான். முதலில் உற்சாகமாய் காட்சியளிக்கும், முடிவிலே விட்டுவிட முடியாத அடிமைத்தனத்திற்குள் அது கொண்டு சென்று விலங்காக மாறிவிடுகிறது. வேதம் சொல்கிறது, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும்.
இன்றைய நாளிலே நினைவில் கொள்ள வேண்டிய வசனம், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஆமென்.